பாரதி ராஜா இயக்கிய கைதியின் டைரி திரைப்படத்தின் ஒரு பாடலை ஊட்டியில இருக்கிற சிம்ஸ் பூங்கால தான் படமாக்கியிருக்காங்க. முதலமைச்சராக இருந்த makkal thilagam அவர்கள் அந்த இடத்துல தங்கியிருந்திருக்காங்க. இதனால பாரதி ராஜா அவர்களால அந்த இடத்துல படப்பிடிப்பு நடத்த முடியாம போயிருக்கு. பாரதி ராஜா அவர்களும் ஒருவித தயக்கத்தோட புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. உடனே makkal thilagam அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காங்க. அந்த பாடல் காட்சி படமாக்கும் போது நானும் நிச்சயமா அங்க வந்து பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய தம்பி உயிரை காப்பாத்தினதுக்காக புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட போய் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் நன்றி சொல்லியிருக்காங்க. மனிதநேயம் மிக்க makkal thilagam அவர்கள் சக கலைஞர்களை மதிக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவங்கள கனிவோட கவனிக்கிறதா இருக்கட்டும், மிக உயர்ந்த பண்போடு செயல்பட்டவர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் அவர் இயக்கிய கைதியின் டைரி திரைப்படத்தின் ஒரு பாடல் காட்சியை ஊட்டியில இருக்கிற தமிழக கார்டன்ல எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. பாரதி ராஜா இயக்கிய கைதியின் டைரி திரைப்படத்தின் ஒரு பாடலை ஊட்டியில இருக்கிற சிம்ஸ் பூங்கால தான் படமாக்கியிருக்காங்க. ஆனா இந்த பாடல் காட்சிக்கான வேற சில காட்சிகளை தமிழக அரசுக்கு சொந்தமான கார்டன்ல எடுக்கணும்னு பாரதி ராஜா அவர்கள் விரும்பியிருக்காங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து முதலமைச்சராக இருந்த makkal thilagam அவர்கள் அந்த இடத்துல தங்கியிருந்திருக்காங்க. இதனால பாரதி ராஜா அவர்களால அந்த இடத்துல படப்பிடிப்பு நடத்த முடியாம போயிருக்கு. உடனே படப்பிடிப்பு குழுவினர் எல்லாருமே பாரதி ராஜா அவர்கள் கிட்ட போய் நீங்க makkal thilagam அவர்கள் கிட்ட அனுமதி கேளுங்க, கண்டிப்பா தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே பாரதி ராஜா அவர்களும் ஒருவித தயக்கத்தோட புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட அனுமதி கேட்டிருக்காங்க. உடனே makkal thilagam அவர்கள் அனுமதி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பதினோரு மணிக்கு அதுக்கான படப்பிடிப்பை நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு அனுமதி சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் பாடல் காட்சிக்கான படப்பிடிப்புக்கான அனுமதி மட்டும் இல்லாம அந்த பாடல் காட்சி படமாக்கும் போது நானும் நிச்சயமா அங்க வந்து பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட பாரதி ராஜா அவர்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாயிருக்காங்க. புரட்சி தலைவர் அவர்கள் சொன்ன மாதிரியே படப்பிடிப்பு தளத்துக்கு போய் அந்த பாடல் காட்சி படமாக்குனதை பார்த்து ரசிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் அந்த பாடல் காட்சியை படமாக்கிய விதத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ந்து போய் புரட்சி தலைவர் அவர்கள் பாரதி ராஜா அவர்களை பாராட்டவும் செஞ்சிருக்காங்க. உடனே இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களுக்கு உச்சி குளிர்ந்ததுனை சொல்லலாம். பாடல் காட்சிக்கான படப்பிடிப்புக்கு இடையில பாரதி ராஜா அவர்களுடைய சகோதரரான ஜெயராசு அவர்களுக்கு திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு. உடனே புரட்சி தலைவர் அவர்கள் கோவையில இருக்கிற குப்புசாமி மருத்துவமனைக்கு தகவல் கொடுத்து அவர் சிகிச்சை பெறுவதற்கு தேவையான ஏற்பாடுகளை செஞ்சு அதுக்கான தொகையையும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய உயிரையும் புரட்சி தலைவர் அவர்கள் காப்பாத்தினாருன்னு சொல்லலாம். தன்னுடைய தம்பி உயிரை காப்பாத்தினதுக்காக புரட்சி தலைவர் அவர்கள் கிட்ட போய் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் நன்றி சொல்லியிருக்காங்க. ஆனா புரட்சி தலைவர் அவர்கள் அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா?
நீங்க நன்றி சொல்ல வேண்டியது என்கிட்ட இல்ல, உயிரை காப்பாத்தின மருத்துவர்கிட்ட தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரதி ராஜா அவர்கள் சொல்லியிருக்காங்க, நான் மருத்துவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், ஆனா உங்களுக்கு தான் முதல் நன்றி. ஏன்னா தேவையான நேரத்துல தேவையான உதவியை செஞ்சு என் தம்பி உயிரை நீங்க தான் காப்பாத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லியிருக்காங்க பாரதி ராஜா அவர்கள். இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் ஜெமினி பார்ச்சன் காம்ப்ளெக்ஸ்ல இருந்து டி நகர்ல சொந்த வீட்டுக்கு குடிபுகும் போது அந்த புகுமனை புகுவிழாவுக்கு புரட்சி தலைவர் அவர்கள் கலந்துகிட்டு ரெண்டு வெள்ளி குத்து விளக்கையும் பரிசாக கொடுத்தாங்க. பாரதி ராஜா அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க புரட்சி தலைவர் அவர்கள் வருகையை பார்த்து. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் இயக்கிய அற்புதமான படங்கள்ல ஒண்ணுதான் வேதம் புதிது திரைப்படம். இந்த படத்தை மாநில அரசுடைய தணிக்கை குழுவுக்கு அனுப்பியிருக்காங்க தணிக்கை சான்றிதழ் பெறுவதற்காக. ஆனா அங்க கிடைக்கலையா. உடனே மத்திய அரசின் தணிக்கை குழுவுக்கு அனுப்பியிருக்காங்க. அப்ப புரட்சி தலைவர் அவர்கள் இந்த படத்தை பார்த்து ரசித்து தணிக்கை குழுவின் தணிக்கை சான்று கிடைக்க வழிவகை பண்ணிருக்காங்க.